ஸோ வணக்கம் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு மேட்ச் யார் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா G G T versus Delhi Capitals. சரிங்களா? ஸோ G T உடைய பாசிபிள் பிளேயிங் லெவன், D C உடைய பாசிபிள் பிளேயிங் லெவன். ஸோ அதுக்கு அது போக இல்லை யாரெல்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, யார் கேப்டன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஸோ எந்த டீம் வின் பண்ணும், ஸோ எந்த டீம் ஒரு மேட்ச் வின் பண்ணுதுன்னா அது யாரால வின் பண்ணுது, ஸோ இப்படி எல்லா விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நாளும் நம்மளால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ பண்ண முடிய மாட்டேங்குது. ஸோ அப்படி பண்ணாத பட்சத்தில் கண்டிப்பா நம்ம டெலகிராம்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் அதுல கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு G T உடைய பாசிபிள் பிளேயிங் லெவன் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Shubman Gill, Wriddhiman Saha, Sai Sudharsan, Vijay Shankar, David Miller, ராகுல் திவாட்டியா, ஷாருக் கான், ரஷீத் கான், நூர் அகமது, உமேஷ் யாதவ், எஸ் ஜான்சன், மோஹித் சர்மா. சரிங்களா? ஸோ இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு பிளே பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெல்லி கேபிட்டல்ஸ்ல யார் யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது Prithvi Shaw, Abhishek Porel, Shai Hope, Rishabh Pant, Steve Stubbs, J Fraser McGurk, Axar Patel, Kuldeep Yadav, Mukesh Kumar, Ishant Sharma, Khaleel Ahmed, Jhye Richardson. சரிங்களா? சோ இந்த ஒரு பதினோரு பேர் விளையாடுவாங்க, பன்னெண்டு பேர் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சோ எனக்கு G T வந்து ரொம்பவுமே இம்பார்ட்டன்டா நல்லா இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Shubman Gill, Wriddhiman Saha, Sai Sudharsan, David Miller, Rashid Khan, Noor Ahmad, S Johnson. சரிங்களா? சோ இந்த ஏழு பேர் பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு இவங்க ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? சோ நீங்க யாரை வந்து கேப்டனா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஒன்னு சுப்மன் கில் அல்லது சாய் சுதர்சன். ஸோ ரெண்டு பேர்ல இருந்து ஏதாச்சும் ஒருத்தரை நீங்க கண்டிப்பா நீங்க கேப்டனா கொடுத்து ட்ரை பண்ணுங்க. பவுலிங்ல பாத்துட்டீங்க அப்படின்னா நூர் அகமது அல்லது எஸ் ஜான்சன். ஸோ இந்த ரெண்டு பேர்ல இருந்து ஏதாச்சும் ஒருத்தரை நீங்க கேப்டனா கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இதுல நல்லா விளையாடக்கூடிய ஏழு பேர் யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே, பிருத்வி ஷா ஒன்னு, சாய் ஹோப் ரெண்டு, ரிஷப் பண்ட் மூணு, ஜே பிரசர் மெக்ரூ நாலு, அக்சர் பட்டேல் அஞ்சு, குல்தீப் யாதவ் ஆறு, ஜே ரிச்சர்ட்சன் ஏழு. சரிங்களா? சோ இந்த ஒரு ஏழு பேர் பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? சோ டெல்லி கேபிட்டல்ஸ் யார் யாருன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. பிருத்வி ஷா ஒன்னு, சாய் ஹோப் ரெண்டு, ரிஷப் பண்ட் மூணு, ஜே பிரசர் மெக்ரூ நாலு, அக்சர் பட்டேல் அஞ்சு, குல்தீப் யாதவ் ஆறு, ஜே ரிச்சர்ட்சன் ஏழு. சரிங்களா? ஸோ இந்த ஒரு ஏழு பேர்த்துக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஆஹ் நீங்க இந்த டீம் எப்படி போடுறீங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, gt வின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஏழு பேர்த்த வச்சுக்கிட்டு இந்த இந்த ஒரு ஏழு பேர்த்துல இருந்து வெறும் நாலு பேர்த்த மட்டும் நீங்க எடுத்து டீம் செட் பண்ணுங்க. அல்லது டெல்லி கேபிட்டல்ஸ் ஃபேவரா நீங்க டீம் போடுறீங்க அப்படின்னா ஸோ இதுல சொன்ன இந்த ஏழு பேர்த்தையும் வச்சுக்கிட்டு இதுல இருந்து நாலு பேர்த்த மட்டும் எடுத்து டீம் செட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு அப்படிதான் உங்களுக்கு டீம் செட் ஆகும். சரிங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியே போட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு டீம் வந்து ஒரு கரெக்டா வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். சரிங்களா? ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் உடைய கேப்டன் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சாய் ஹோப். சரிங்களா? ஸோ இவரை சாய் ஹோப் கேப்டனா கொடுத்துக்கோங்க. அதே போல அக்சர் பட்டேல் அல்லது ஜே ரிச்சர்ட்சன். ஸோ இதுல இந்த ரெண்டு பேர்த்துல ஏதாச்சும் ஒருத்தரை கேப்டனா கொடுத்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்களா? ஓகே. ஸோ ஓவராலா பாத்துட்டீங்க அப்படின்னா ஸோ இதுல ஒரு ஏழு பேர், இதுல ஒரு ஏழு பேர்த்த தான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ இது பேஸ் பண்ணி நீங்க டீம் எடுத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு நல்ல டீம் அமைக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? ஓகே. சரிங்களா? ஸோ அதே போல நேற்று பத்தி பாத்தீங்க அப்படின்னா நம்ம kkr க்கும் ஆர்ஆர் உடைய டீம் பாத்தீங்கன்னா நம்ம கம்யூனிட்டியில போஸ்ட் பண்ணியிருப்பேன். சரிங்களா? ஸோ நான் என்னைக்கெல்லாம் வீடியோ போடாம ஆஹ் ஒரு டீம் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அது வந்து பர்ஃபெக்டா இருக்குமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது இருக்கவே இருக்காது. சரிங்களா? ஸோ அது வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா அதுலயும் நிறைய ஒரு பிளஸ் மைனஸ் சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அது எல்லாமே இருக்கு. இப்போ உதாரணத்துக்குன்னு பாத்துட்டீங்க அப்படின்னா நேற்று நான் பட்லர் கொடுத்துருக்கவே மாட்டேன். சரிங்களா? ஸோ செகண்ட் பேட்டிங் பண்ற மாதிரி இருந்தால் பட்லர் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ள அவுட் ஆகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால கொடுத்துருக்க மாட்டேன். நீங்க கேட்கலாம், இவன் வந்து பட்லரை கொடுக்கல, ஸோ அதனால இப்படி சொல்றான் அப்படின்னு சொல்லி கூட நீங்க கேட்கலாம். சரிங்களா? ஸோ இதே பட்லர் உங்களுக்கு கொடுக்கல, பட் எங்கிட்ட வின்னிங் ப்ரெடிக்ஷன் வாங்கி அந்த ஒரு குரூப் இருக்கு பாத்தீங்களா? ஸோ அதுல என்ன சொல்லியிருப்பேன்னு இப்போ நீங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ கண்டிப்பா ஆர்ஆர் வின் பண்ணா பட்லர் not அவுட்டா தான் இருப்பாரு. ஸோ அந்த டைத்துல வந்து அவர் விக்கெட் எடுக்க விக்கெட் எடுக்க முடியாது அப்படிங்கறத ஒரு கணக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு அது எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சரிங்களா? ஸோ அதே போல பாத்துட்டீங்க அப்படின்னா csk அந்த மேட்ச்லயும் பாத்துட்டீங்க, mi மேட்ச்லயும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிம்பிள் லாஜிக்கா தான் சொல்லியிருப்பேன். சிவம் தூபே பிளே பண்ணிட்டாரு அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னை வந்து ஷூர் ஷாட்டை வின் பண்ணிரும். அல்லது அவர் அவங்க ஆடிட்டாரு அப்படின்னா உங்களுக்கு இங்க நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் பாத்துட்டீங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஸ்கை வந்து டெக் அவுட் தான் ஆவாரு. சரிங்களா? ஸோ இதுதான் அந்த லாஜிக். அதே போல நேத்து மேட்ச்ல பாத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் சிம்ரன் ஹிட்மயர். சரிங்களா? ஸோ இவர் பாத்தீங்க அப்படின்னா டெக் அவுட் தான் ஆவாரு அப்படிங்கிற விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். சரிங்களா? ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஆஹ் ஸ்டார்டிங்கே சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்ல முடியாது. சரிங்களா? ஸோ அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சு அவர் இறங்கக்கூடிய நேரம் ஒன்று இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்து லைவ் அப்டேட்ஸ் தான் நம்ம அதை கொடுக்க முடியுமே தவிர இது முன்னாடியே கொடுத்தேன்னா கண்டிப்பா வீடியோ ரெண்டு மணி நேரத்துக்கு மேலதான் போகும். ஸோ அது அவ்வளவுக்கு நமக்கு செட் ஆகாது, அந்த அளவுக்கு வீடியோ போட முடியாது. சரிங்க? நமக்கு நமக்கு நம்ம நம்ம எல்லாமே சொன்னாலும் அதுல கரெக்டா வருமானு நமக்கு தெரியல. ஸோ அதுல கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் வரலாம். சரிங்களா? ஓகே.
சரிங்களா? ஸோ அதனால நீங்க இது பேஸ் பண்ணியே போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க டெலகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ஓரளவுக்கு எல்லா ஒர்க்கையும் வந்து ஓரளவுக்கு, சரிங்களா? ஸோ நம்ம இங்க நம்ம இந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு வேற எந்த வேலையும் பார்க்காத அளவுல எல்லாமே பிளான் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதனால இதுக்கப்புறமாச்சும்